ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கரில் இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் கல்வி உதவித்தொகை மற்றும் மிதிவண்டிகள் வழங்கும் விழா மாநில திட்ட இயக்குநர் சுமதி தலைமையில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் அனைவரையும் வரவேற்றார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால், சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி, காவல்துறை கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக், காவல் உதவி ஆணையாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நாற்பது லட்சம் மதிப்பில் நூற்றி பத்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மிதிவண்டி வழங்கி சிறப்பித்தனர். இதில் நன்கொடையாளர் குருமூர்த்தி தாமோதரன், காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் அனைவருக்கும் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி நன்றி கூறினார். உடன் ஒருங்கிணைப்பாளர்கள் சித்ரா, வனிதா, செல்வி, அம்சவேணி, உஷா, விமலா, பொன்னம்மாள், அன்பழகி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன். இந்த மாதிரி எல்லாருக்கும் நான் சொல்லுவேன்.
நிறையவே இருக்கு. ஸோ இந்த கேதரிங்கை பயன்படுத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எல்லாம் அறிமுகம் ஆகிக்கோங்க. என்ன பண்ணணும்னு கேட்கும்போது ஒரு அப்ளிகேஷன் அப்பா ஃபர்ஸ்ட் பிசிக்கல் எக்ஸாமோ ஃபர்ஸ்ட் பிசிக்கல் ட்ரெயின் ஆகும்.
மாநில திட்ட இயக்குனர் சுமதி இந்த வருஷம் அவங்க அந்த ஃபங்க்ஷன் நடத்தி.
நன்கொடையாளருக்கு நம்ம அது ஹலோ ஸ்டூடெண்ட் பிரேமா தளபதிக்கு நமது மாவட்ட அரக்கோணம் மாவட்ட உட்கோட்டை துணை
சந்தோஷம்.
ஐயா சரவணன் ஐயா அவர்களை கரவொலியோடு வருக.